மின்கசிவு காரணமாக மூன்று வீடுகள் முழுவதுமாக எரிந்து சாம்பல். அதிர்ஷ்டவசமாக மூன்று வீட்டிலும் யாரும் இல்லாத நிலையில் உயிர் தப்பினார்கள். திருவள்ளூர் மாவட்டம் ஈக்காடு ஒன்றியத்திற்கு உட்பட்ட புட்லூர் ஊராட்சியில் உள்ள ராமாபுரம் ஸ்ரீராம் பகுதியில் இரண்டாவது தெருவில் மின்கசிவு காரணமாக மூன்று வீடுகள் முழுவதுமாக எரிந்து சாம்பலானது. அதிர்ஷ்டவசமாக வீட்டில் அனைவரும் வேலைக்கு சென்றதால் உயிர் தப்பினார்கள். இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் உடனடியாக வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தன. அதற்குள்ளாக வீடுகள் முழுவதும் எரிந்து சாம்பலாயின. வீட்டில் வைத்திருந்த இரண்டு லட்சம் ரூபாய் பணம், இருசக்கர வாகனம் மற்றும் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் முழுவதுமாக எரிந்து சாம்பலானது. ராதாரவி, ராஜா, சந்திரசேகர் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இவர்கள் தினம்தோறும் கூலி வேலை செய்து வருகின்றார்கள். இந்நிலையில் திடீரென மின்கசிவு காரணமாக வீடு முழுவதும் எரிய தொடங்கியது. இதை பார்த்த வீட்டில் இருந்தவர்கள் வீட்டிற்கு வெளியே ஓடி வந்துவிட்டனர். உடனடியாக ஊராட்சி மன்ற தலைவர் லோகம்மாள் கண்ணதாசுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அவர்களின் முயற்சியால் தீயணைப்பு வாகனங்கள் உடனடியாக வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தன. வீடுகள் முழுவதும் எரிந்த நிலையில் அவர்கள் அடிப்படை வசதிகள் எதுவுமின்றி அவர்கள் தன்னந்தனியாக தவித்து வருகின்ற மூன்று குடும்பங்களுக்கும் தமிழக அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், இதுபோன்ற மின்கசிவு மீண்டும் ஏற்படாதவாறு முழுவதுமாக பாதுகாப்பான மின்சார வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புட்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் லோகம்பாள் கண்ணதாசன், துணைத் தலைவர் சிகாமணி, வாத உறுப்பினர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆனந்தன், புட்லூர் கிழக்கு கோபி ஆகியோர் உடனடியாக இணைந்து இந்த பணியை மேற்கொண்டனர். தீ எப்படி ஏற்பட்டது என்பதை குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் தாலுகா காவலர்கள்.